நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நதியின் போக்கையும் விதியின் போக்கையும் யாராலையும் மாற்றவே முடியாது சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். பிரம்மனே நினைச்சாலும் மாற்றவே முடியாது சார். அதே மாதிரி தான் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஒரு லிங்க் அனுப்புவாங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்பில். ஒரு லிங்க் அனுப்பிச்சு இந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னுவாங்க. ஓப்பன் பண்ணால் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பல லட்சம் பல ஆயிரம் பணத்தை வந்து திருடிடுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் யார் பண்ணுற வேலை தெரியுங்களா? ராகுன்ற கிரகம் பண்ணுற வேலை சார். ராகுன்னாவே ஒரு மோசடி மன்னன் இல்லையா? மற்றவர்கள் பணத்தை அவர்களுக்கே தெரியாமல் மொத்தமாக அடித்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுத்து மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியும் கொடுக்குறவர் தான் ராகு. அந்த ராகு உங்கள் ஜாதக கட்டத்தில் சரியான இடத்தில் அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்திருந்தால் அந்த ராகு தசை வர சொல்ல மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றிடும் சார். சார், அப்போ அந்த யோகத்தை கொடுக்க வேண்டும் ராகுனாக்கா இப்படி தான் அமர்ந்திருக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது சார். ஒரு ஒரு ஜாதக கட்டத்திலையும் உங்கள் ஜாதக கட்டத்தில் யோக ராகுவா இல்லை அவயோக ராகுவான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அவர் இப்படி அள்ளி கொடுப்பாரா, எப்படி அள்ளி கொடுப்பாரு, இல்லை மொத்தத்தையும் கிள்ளியாவது கொடுப்பாரா, இல்லை மொத்தமாக அள்ளிட்டு போவாருன்னு தெரியணும் இல்லையா? அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகுன்ற அந்த கிரகம் உங்கள் ஜாதக கட்டத்தில் சுப கிரகங்களுடன் சேர்ந்து அமர்ந்து இருக்க வேண்டும். ராகு சுப கிரகங்களின் பார்வையை பெற்றாவது இருக்க வேண்டும் சார். அல்லது ராகு யோக கிரகங்களின், அதாவது உங்கள் லக்னம் எந்த லக்னம்னா இருங்க, உங்கள் லக்னத்திற்கு யோகாதிபதிகளின் பார்வை பெற்றிருக்கணும், அல்லது யோகாதிபதிகளின் சேர்க்கையாவது பெற்றிருக்கணும் சார். யோகாதிபதிகள்னா என்ன சார்? உங்கள் லக்னாதிபதி அல்லது உங்கள் ஐந்தாம் வீட்டதிபதி, லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் சொல்றியா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அல்லது உங்களுடைய பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டதிபதினு சொல்கிறோம் பாருங்க. இந்த வீட்டதிபதிகள் பார்வை பெற்றோ சேர்க்கை பெற்றோ அமர்ந்திருக்கணும். சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவுடைய பார்வையாவது இருக்கணும், அல்லது உச்சம் பெற்ற கிரகங்களுடைய வீட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். உச்சம் பெற்ற கிரகங்களுடைய வீட்டில்னா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ கடக ராசியில் ராகு உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க, அந்த வீட்டு அதிபதி சந்திரன் உச்சம் பெற்றிருக்காருனாக்கா, உச்சம் பெற்ற சந்திரன் இருக்கார் ரிஷபத்தில். அப்போ சந்திரனுடைய வீடு கடக ராசி இல்லையா? அந்த கடக ராசியில் ராகு அமர்ந்து தசா வரணும் சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவாங்க. அல்லது உச்சம் பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்து அமர்ந்து தசா வரணும், அல்லது உச்சம் பெற்ற கிரகங்களுடைய வீட்டிலாவது அமர்ந்திருக்கணும் சார். ராகு யோகாதிபதிகளின் பார்வையோ அல்லது சேர்க்கையோ பெற்று அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார்.
இயற்கை பாவ கிரகங்களாக இருந்தாலும் அந்த பாவ கிரகங்கள் சுபத்துவமாக்கப்பட்டிருக்க வேண்டும். சுப கிரகங்களின் பார்வை இயற்கை பாவ கிரகங்களுக்கு அந்த சுபகிரக பார்வை பெற்றாவது அந்த பார்வை இருக்கணும் சார் ராகுக்கு. யோக கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருக்குன்னு வைங்க, அதனுடன் ராகு அமர்ந்திருந்தால் யோகத்தை கொடுக்கும். யோக கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறது என்றால் அந்த யோக கிரகங்களின் சாரம் பெற்றாது ராகு அமர்ந்திருக்கணும் சார். மிகப்பெரிய யோகங்களை கொடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்றால் யோகாதிபதிகளுடைய சேர்க்கை பெற்றோ அல்லது யோகாதிபதிகளின் சாரம் பெற்று இருக்கணும். அப்படி அமர்ந்து சுபகிரகை பார்வை பெற்று வீடு கொடுத்த வீட்டதிபதியும் நல்ல நிலையில் இருக்காருன்னு வைங்க, ஆட்சி உச்சம் பெற்று ராகு தசை மட்டும் வந்துட்டா போதும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்களை உயர்த்தியே ஆக வேண்டும் சார். மற்றவர்கள் வியக்கும் வகையில் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்த்தி கொடுத்து அழகு பார்த்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. ஆனால் இந்த ராகு உங்க ஜாதக கட்டத்தில் மாரகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கவே கூடாது. ராகு தசை அப்படி மாரக ஸ்தானத்தில் அமர்ந்து ராகு தசை வந்தால் பாதகத்தை தான் செய்யும். பாதக ஸ்தானத்தில் அமர்ந்து ராகு தசை வரவே கூடாது. பாதக ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து நல்ல நிலையில் இல்லை என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்தையும் கொடுத்து தீமைகளையும் அள்ளி அள்ளி கொடுத்துரும் சார். மாரக பாதக கிரகங்களுடன் சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது உங்கள் ஜாதக கட்டத்தில். அப்படி மாரகாதிபதிகளுடனோ பாதகாதிபதிகளுடன் சேர்க்கை பெற்று ராகு அமர்ந்திருந்தால் மற்றும் பாவ கிரகங்களின் பார்வையும் பெற்று சேர்க்கையும் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் சொல்லுன்னா துயரத்தை கொடுத்து மொத்தத்தையும் உருவிட்டு நடு ரோட்டில் நிற்க வைக்கும் சார். அதனால தான் நேரில் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு மாரகாதிபதிகளுடன் சேர்ந்திருக்கிறாரா, பாதகாதிபதிகளுடன் சேர்ந்திருக்கிறாரா, அல்லது மாரக ஸ்தானத்தில் அமர்ந்து தசை வரப்போதா, பாதக ஸ்தானத்தில் அமர்ந்து தசை வரப்போதா, அல்லது இந்த ராகு நல்ல நிலையில் சுப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்கிறதா, யோகாதிபதிகளுடைய சேர்க்கை பார்வை பெற்று அமர்ந்திருக்கிறதா, அல்லது யோகாதிபதிகளுடன் சாரம் பெற்று அமர்ந்திருக்கான்னு கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டும் சார். ராகு தசை வந்துவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தை பார்க்க போறீங்கன்னு தானே அர்த்தம். நல்ல நிலையில் இருந்து யோக கிரகங்களுடன் சேர்ந்து தசா வந்துட்டா நீங்கள் பார்க்காத பணத்தை, உங்கள் குடும்பமே பார்க்காத பணத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்கன்னு தானே அர்த்தம். ராகு பாவ கிரகம் தான் சார், மோசடி மன்னன் தான். ஆனால் இந்த ராகு பாவ கிரகங்களின் வரிசையில் நம்பர் ஒன் என்றாலும் இவர்கள் தான் சார் கோட்டீஸ்வரனாவே உருவாக்குறது. கோட்டீஸ்வரர்களை உருவாக்கக்கூடிய கிரகமே ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தான் சார். நீங்கள் கோட்டீஸ்வரன் ஆக வேண்டும் என்றால் உங்கள் ஜாதக கட்டத்தில் நம்பர் ஒன் பாவ கிரகமான ராகு நான் சொல்லும் விதத்தில் நல்ல கிரகங்களுடன் சேர்ந்து ராகு தசா வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவிற்கு வாழ்க்கையை ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம்.
மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வாழ்க்கை தரம் மாறப்போகிறதுன்னு அர்த்தம். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் மாற்றியே தரும் சார் இந்த ராகு தசை. ஆனால் நான் சொல்லும் இந்த விதத்தில், நான் சொல்லும் விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் ராகு அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் என்பது எழுதப்பட்ட விதி சார். இது யாராலையும் மாற்றவே முடியாது சார். பிரம்மனே நினைத்தாலும் மாற்றவே முடியாது சார். உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் விதி இருக்கா பாருங்க, நீங்கள் அந்த தர வரிசையில், கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் என்பது எழுதப்பட்ட விதி என்று ஆணித்தரமாக சொல்லிடலாம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.